அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். உத்யோகம் எப்பொழுது கிடைக்கும்? பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல எந்த செயல் நடந்தாலும் அதற்கு கிரகங்கள் இயங்கணும், இல்லைன்னா பாவங்கள் இயங்கணும். இந்த கிரகங்களும் பாவங்களும் இயங்காமல் ஒரு செயல் நடக்காது. அப்ப ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு பாவகமும் ஒவ்வொரு செயலை குறிக்கும், ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு செயலை குறிக்கும். அந்த வரிசையில பாத்தீங்கன்னா இப்போ ஒரு செயல் நடக்கணும்னா அதற்கான பாவங்களும் கிரகங்களும் இயங்கும் பொழுது நம்மளுடைய முயற்சியை செய்தால் உடனடியாக வெற்றி கிடைக்கும். இல்ல அது பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு செயல் செய்கிறோம், அதுக்கு மாறான தசாபுத்தி கிரகங்களோட இது நடக்குது அப்படின்னா நம்ம எவ்வளவுதான் முயற்சி பண்ணினாலும் அந்த நேரத்துல நமக்கு வெற்றியோ அது நம்மளுடைய முயற்சிக்கு பலனோ கிடைக்காம போயிடும். அப்ப நேரம் காலம் அறிந்து செயல்படுவது சிறப்பு. அந்த வரிசையில பாத்தீங்கன்னா ஒரு ஒருவருக்கு உத்யோகம், அதாவது வேலை கிடைக்கணும். படிச்சுட்டு சும்மா இருக்கும், இவ்வளவு நாளா இருக்கும், ஆனா ஒரு வேலை இல்லை. அது தனியார் உத்தியோகமா இருந்தாலும் சரி, வெளிநாட்டு உத்தியோகமா இருந்தாலும் சரி, அதே போல பாத்தீங்கன்னா அரசு உத்தியோகமா இருந்தாலும் சரி, எந்த வேலையும் வேலை கிடைக்கிறதுக்கான முயற்சி எடுப்பதற்கு சரியான நேரம் எது, அதற்கான தசாபுத்திகள் என்ன, அதற்கான கிரகங்களோட கிரகங்களுடைய அமைப்பு என்ன, எந்த நேரத்துல முயற்சி பண்ணா அது சம அது நமக்கு சாதகமான பலனை தரும், இப்படியெல்லாம் இதையெல்லாம் இதெல்லாம் எப்படி ஜாதகத்தை வச்சு தெரிஞ்சுக்கிறது, இந்த அதற்கான கிரக நிலைகள் என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக உத்யோகம் என்பது புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எவ்வளவுதான் சொத்து இது இருந்தாலுமே ஒரு உத்யோகம் உத்தியோகத்துக்கு போகணும் அப்படிங்கிறது அமைப்பு. இப்ப பாத்தீங்கன்னா உத்தியோக காரகன் அப்படின்னா நவ கிரகத்துல உத்தியோக காரகன் யாரு அப்படின்னா செவ்வாய். தொழில் காரகன் அப்படின்னா யாருன்னா சனி. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடங்கிறது நமக்கு வரக்கூடிய வருமானத்தை சொல்லக்கூடிய இடம். ஆறாம் இடங்கிறது ம மற்றவங்கள்ட்ட நம்ம அடிமையா வேலை செய்யக்கூடிய அமைப்பு. அதாவது நமக்கு மேல ஒருத்தர் வேலை சொல்றதுக்கு ஆள் இருந்து அவர் சொல்ற வேலையை செய்யறது அடிமை தொழில், அதாவது அடிமை வேலை. அது வந்து ஆறாம் இடம். அது வந்து பாத்தீங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல தான் வரும். ஏன்னா மேக்சிமம் மற்றவங்க வேலை சொல்லி அவங்களுக்கு அடிபணிஞ்சு அவங்க பேச்சை கேட்டு செய்யக்கூடிய வேலை தான் அதிகம். அதனால ஆறாம் இடத்து பாவகத்துல தான் எல்லா வேலைகளும் வரும். அதே போல பத்தாம் இடங்கிறது தொழில் சாணம், பதவி, பெரிய அதாவது ஹெச்ஆர் மாதிரியான உயர் பதவிகளை வகிக்கக்கூடிய இடம் பத்தாம் இடம். இப்ப இந்த ஒருவருக்கு வேலை சம்பந்தமா முயற்சி பண்ணும் பொழுது இந்த ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் இந்த மூன்று பாவங்கள் இயங்கணும். எப்படி இயங்கணும் அப்படின்னா ரெண்டாம் இடத்து திசையில ஆறாம் இடத்து புத்தியோ பத்தாம் இடத்து புத்தியோ நடக்கிறது சிறப்பு. அல்லது ஆறாம் இடத்து திசையில ரெண்டாம் இடத்து புத்தியோ அல்லது பத்தாம் இடத்து புத்தியோ நடக்கும் பொழுது முயற்சி பண்ணுவது நல்லது. பத்தாம் இடத்து திசையில் ஆறாம் இடத்து புத்தியோ அல்லது ரெண்டாம் இடத்து புத்தியோ நடைபெறும் பொழுதும் அந்த சம்பந்தம் வேலை சம்பந்தமான முயற்சி எடுக்கும் பொழுது உடனடியாக அது சம்பந்தமான முயற்சி வெற்றி கிடைக்கும். அல்லது இந்த ரெண்டாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துலையோ வேற ஏதாவது கிரகங்கள் இருந்து அதனுடைய தசாபுத்தியில் நடைமுறையில் இருக்கு, இல்லது வேற தசை நடந்தா கூட அதனுடைய புத்தி வரும். ஏன்னா ஒரு தசை எந்த தசை நடந்தாலும் அதுல ஒன்பது புத்திகள் வரும். அப்ப இந்த ரெண்டாம் இடத்துல ஆறாம் இடத்துலயோ பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புத்தி நடைபெறும் பொழுது நம்மளுடைய முயற்சி செய்யும் பொழுது வேலை ஈஸியாக கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதுல இதோட இந்த ரெண்டு ஆறு பத்தோட எட்டு ஒன்பது பன்னெண்டு, அதாவது எட்டாம் இடத்த அதிபதியும் ஒன்பதாம் இடத்த அதிபதியும் பன்னிரெண்டாம் இடத்த அதிபதியும் சேர்க்கையோ அல்லது பரிவர்த்தனையோ இவர் வீட்டில், அதாவது எட்டாம் இடத்த அதிபதி வீட்டில் பத்தாம் இடத்த அதிபதியோ பத்தாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்துலையோ இந்த மாதிரியாக பரிவர்த்தனை. இப்போ எட்டாம் இடத்த அதிபதி ரெண்டாம் இடம் ஆறாம் இடம் அல்லது பத்தாம் இடத்துல சம்பந்தப்படும் பொழுது வெளிநாடு சம்பந்தமான உடல் உழைப்பு அதிகமாக செய்யக்கூடிய வேலையா இருக்கும். வேலையா சம்பந்தமா வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதுவே ஒன்ப ஒன்பதாம் இடம் சம்பந்தப்படுது அப்படின்னா அதுவும் வெளிநாட்டு வேலை தான். ஆனா பார்த்தீங்கன்னா நல்ல பதவி, அதாவது நம்ம படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல வேலை, நல்ல சம்பளம், இந்த மாதிரியான நல்ல ஒரு, ஏன்னா பாகிஸ்தான் இல்லையா, உயர்ந்த வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அது வெளிநாடு சம்பந்தமாக. இந்த ரெண்டாறு பத்தோட இந்த பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி சம்பந்தப்பட்டாலும் அது ஏற்றுமதி இறக்குமதி அல்லது வெளிநாடு மறைந்து வாழ்தல், அப்போ வெளிநாடு சம்பந்தமான வேலைகளை தான் அதுவும் கொடுக்கும். அப்போ இந்த ரெண்டாறு பத்தை கூட எட்டு ஒன்பது பன்னெண்டு சம்பந்தப்பட்டு அவ அந்த தசாபுத்தி நடைபெறும் பொழுது வெளிநாடு சம்பந்தமான முயற்சி எடுக்கிறது தான் மிகச்சிறப்பாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு பத்து அல்லது ரெண்டு ரெண்டு ஆறு பத்தாம் அதிபதி போய் மேஷம் சிம்மம் தனுசுல இருந்து அவருடைய தசாபுத்தி நடக்குது அப்படின்னா அரசு சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கும் பொழுது அரசு சம்பந்தமான உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா வச்சுக்க, மேஷம் சிம்மம் தனுசுல உங்களுடைய உங்க லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்து அதிபதியோ ஆறாம் இடத்து அதிபதியோ பத்தாம் இடத்து அதிபதியோ தசை நடத்துது, இல்லது வேற தசை நடந்தாலும் இந்த ரெண்டு ஆறு பத்து அதிபதி போய் மேஷம் சிம்ம தனுசுல இருந்து அவர்களுடைய புத்தி நடக்குது அப்படின்னாலும் உங்களோட நீங்கள் அரசு சம்பந்தமான முயற்சி எடுக்கும் பொழுது அது உங்களுக்கு பூரண வெற்றியை கொடுக்கும். பொதுவாக உத்தியோகக்காரன் ஒருத்தருக்கு உத்தியோகம் பார்க்கணும்னா அதுக்கு செவ்வாயோட அனுகிரகம் வேணும். இப்ப இந்த செவ்வாயோட அதிதேவதை யாரு அப்படின்னா முருகப்பெருமான். அப்ப முருகப்பெருமானை வேலை இல்லை, எனக்கு நல்ல வேலை இல்லை அப்படிங்கும் பொழுது முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்வது, விளக்கேற்றி வழிபாடு செய்வது, அரளிப்பூ அரளிப்பூ வாங்கி போட்டு வழிபாடு செய்யறது, பன்னீர் அபிஷேகம் செய்கிறது செவ்வாய்க்கிழமை தோறும், இதெல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு நல்ல வேலை, விரைவிலேயே உத்தியோகம் கிடைப்பதற்கான பலன் கிடைக்கும். அப்ப முருகப்பெருமான் வழிபாடுங்கிறது இந்த உத்தியோகம் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வேலை கிடைக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடா வழிபாடு சிறப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.